அனைவருக்கும் வணக்கம். இன்று போட்டித் தேர்வு தயாராகும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இந்த பதிவு. பொதுவாகவே இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு தேர்விலும் அதிகமாக வெற்றி பெறுபவர்கள் பெண்களாகவே உள்ளார்கள். அப்படி இருக்கும் வகையில் இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு அரசாங்கம் போட்டித் தேர்வில் 30% இருந்தது, தற்பொழுது 40% மகளிருக்கு இடஒதுக்கீடு. அரசு பணியில் பெண்களுக்கு 40சதவீதமாக இடஒதுக்கீடு செய்து அதிகரித்து தற்பொழுது ஜிஓ வெளியிட்டுள்ளார்கள். ஏற்கனவே அரசாங்க வேலைகளில் பெண்கள் 100க்கு 75% தேர்ச்சி பெற்று பணியில் செல்கிறார்கள். அது மட்டும் இல்லை, சில போஸ்டிங்கில் 90% பெண்கள் செல்வதும் இருக்கிறது. இதே காலப்போக்கு நீடிக்குமானால் ஆண்கள் ஒருவர் கூட அரசாங்க வேலைக்குள் நுழைய முடியாது. அந்த நிலை வந்துவிடும். பெண்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும், வழங்கக்கூடாது என்று நான் கூறவில்லை. மதிப்பெண் அடிப்படையில் இன்று அதிக மதிப்பெண் பெண்கள் எடுக்கிறார்கள். நிறைய ஆண்கள் பெண்களுக்கு பின்புலமாக இருந்து படிப்பதற்கும் வேலைக்கு செல்வதற்கும் சப்போர்ட்டாக இருக்கும் நிலையில் ஆண்கள் இன்று நிறைய பாதிக்கும் நிலையில் உள்ளது. அரசாங்க வேலைக்கு பெண்கள் 40% அப்படின்னு சொல்லும் அரசாங்கம் மற்ற துறையிலும் அந்த மாதிரி கொண்டாந்தால் தவறு இல்லை. இன்றைக்கி எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் எம்எல்ஏஸ் எம்பிஸ் பெண்களுக்கு 40% கொடுங்க. அப்போ இந்த மாதிரி அரசாங்க வேலையில் கொடுக்குறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே 40% அப்படின்றது இன்று ஆண்களுக்கு தான் தேவைப்படுகிறது. 40-50% கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா மொத்த வேக்கண்ட்டில் 50% ஆண்களுக்கு, 50% பெண்களுக்குன்னு பிரித்து கொடுத்துட்டா பிரச்சனையே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி மதிப்பெண் அடிப்படையிலுமே கம்யூனிட்டி வைஸ் வர்றப்ப ஆண்கள் அதிகமாக இருந்தாலுமே பெண்கள் இந்த 40%க்கு கொடுக்கும் பொழுது அதிகமாக பெண்கள் கொடுக்க வேண்டிய நிலை வருகிறது. அது மட்டும் இல்லை, மதிப்பெண் அடிப்படையில் ரேங்க் எடுக்கக்கூடிய நிலையில் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஆண்களுக்கு இன்று நிறைய அரசாங்கம், ஒரு காலத்தில் பெண்கள் வந்து அரசாங்க வேலைக்கு வரவில்லை, பெண்கள் வந்து எந்த முன்னேற்றம் அடையாத இருக்க காலகட்டத்தில் இடஒதுக்கீடு தேவைப்பட்டது, இடஒதுக்கீடு கொடுத்தார்கள், தவறு இல்லை. இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு குடும்பத்திலையும் தன்னுடைய குழந்தைகளை பெண் கல்வி முக்கியம் என்று எல்லோருமே பெண்களை படிக்க வைக்கிறார்கள், நல்ல கல்வி கொடுக்கிறார்கள். நல்ல கல்வி அறிவை வளர்த்தும் வகையில் அனைத்து பெற்றோர்களும் பெண்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறார்கள். ஆனால் ஆண்களுக்கு இழக்கப்படும் அநீதியாக தான் இந்த சட்டத்தை பார்க்கிறோம். 40% பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது ஆண்களுக்கு நீங்கள் 50% அப்படி கொடுக்கலாம். ஏன்னா மீதி இருக்கிற 60% பெண்கள் தான் வராங்க. அதனால தான் இந்த 40% பெண்களுக்கு எதுக்கு அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். ஆண்கள் வந்து இன்றைக்கி வஞ்சிக்கப்படுகிறார்கள். ஆண்கள் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா இப்போ பெண்கள் வந்து அரசாங்க வேலைக்கு போகிறாங்க. TNPSC group 1, group 2, group 4 இந்த மாதிரி நிறைய குரூப் 8 வரைக்கும் இருக்குது. இப்போ அவங்களுக்கு வந்து பணி பார்த்திங்கன்னா காலையில் 10 மணிக்கு போனாங்கன்னா 6 மணிக்கு கிளம்பலாம் அப்படின்னு அனுப்பிடுறாங்க. இந்த ஆண்கள் வந்து நைட்டு இரவு பகலாக வேலை செய்கிறதுக்கு வேலை கொடுக்குறாங்க. அதேமாதிரி பெண்களுமே வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு அவங்களுக்கு பணி வழங்கக்கூடாது அப்படின்ற சட்டமே இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறப்போ பெண்கள் அதிக அளவில் வந்துட்டு ஆண்களே இல்லைன்னா, இல்லை கொஞ்சம் குறைவான ஆண்கள் இருக்காங்கன்னா அந்த பணி சுமை எல்லாமே அந்த ஆண்கள் தலையில் தான் கட்டப்படும். அதனால் வந்து கவர்மெண்ட்டு கருத்தில் கொண்டு பெண்களுக்கு 50%, ஆண்களுக்கு 50%னு சொல்லி நீங்கள் இடஒதுக்கீடு பிரிங்க. அந்த மாதிரி பிரிக்கிறப்ப நீங்கள் 40ன்றது என்ன, 50 கூட கொடுங்க, தப்பு இல்லை. ஆனால் பெண்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு காமனாக கொடுக்குறப்ப ஆண்கள் என்ன இன்றைக்கி வந்து முழுமையாக வந்து இன்றைக்கி இந்த தேர்வு எழுதி வந்துடுறாங்க, நிறைய கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி ஆண்கள் வந்து ஒரு தேர்வு எழுதி வெற்றி பெறுவது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. பெண்கள் அவ்வளவு போட்டியில் இருக்கிறார்கள். அப்போ 40% கொடுத்து மீதி இருக்கிற 60% மதிப்பெண் வகையில் போடும்பொழுது பெண்களே வந்துடுறாங்க. லாஸ்ட்டு ஒரு இதில் ஒரு 66 போஸ்டிங் வந்தது. அதில் வந்து 59 போஸ்டிங் வந்து டிஎன்பிஎஸ்சியில் டாப் 1 போஸ்டிங் எக்ஸாம் எழுதி வந்ததில் பெண்கள் வந்துட்டாங்க. 7 பேர் தான் ஜென்ஸ் ஆண்கள் வந்தாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து உயர் பதவியில் வர்றப்ப, இந்த அதிகார பதவியில் வர்றப்ப பார்த்திங்கன்னா ஆண்களை விட பெண்கள் அதிகமாக இருக்காங்க, ஆண்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க. அப்போ ஆண்களுக்கு தான் இந்த சதவீதம் இடஒதுக்கீடு தர வேண்டிய நிலை இருக்குது. ஏற்கனவே பெண்கள் நிறைய வந்துட்டாங்க. நீங்கள் டீச்சிங்கில் எடுத்து பாருங்கள், ஒரு ஸ்கூலில் போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 50 டீச்சர்ஸ் இருக்காங்கன்னா அதில் 40 டீச்சர்ஸ் வந்து பெண்களாக தான் இருக்காங்க. ஸோ எல்லா வகையிலும் பெண்களுக்கு நம்ம வந்து வேலைவாய்ப்பில் வந்து இன்றைக்கி முன்னுரிமை இல்லாத இல்லை, பெண்கள் நல்லா படிச்சுட்டு வந்துடுறாங்க. ஆண்களுக்கும் சம பங்கு, 50% ஆண்களுக்கு 50% பெண்களுக்கு என்ற நிலையை இந்த அரசாங்கம் ஒதுக்க வேண்டும். பெண்களுக்கு அப்படின்றது மட்டும் நீங்கள் வேலைவாய்ப்பில் மட்டும் கொடுக்குற மாதிரி இல்லாத மற்ற எல்லாத்துலேயும் கொடுங்க. அந்த மாதிரி வர்றப்ப தவறே கிடையாது. ஸோ அதனால் ஆண்களை வஞ்சிக்கும் வகையில் இல்லாமல் போட்டித் தேர்வுகளில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக பங்கிட்டு கொடுக்கும் வகையில் அமைக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நான் போட்டித் தேர்வு சம்பந்தமாக 30 ஆண்டு காலமாக இந்த துறையில் உள்ளேன். 25 ஆண்டுகாலமாக என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 25,000 பேருக்கு மேலே படித்து கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 20,000 பேருக்கு மேலே பெண்கள் தான் போயிருக்காங்க. இந்த மாதிரி வரும்போது இன்னும் பார்த்திங்கன்னா அப்பயே நாங்கள் வருத்தப்படுவோம். 100 பேர் வந்து படிக்கிறாங்கன்னா 5 பேர் தான் ஆண்களாக இருக்காங்க, 10 பேர் தான் ஆண்களாக இருக்காங்க. அப்படி ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா படித்து முடிச்சுட்டு வந்த உடனே சம்பாதிச்சு குடும்பத்தை பார்க்க வேண்டிய நிலையில் இருக்காங்க, தன்னை பார்க்க வேண்டிய நிலையில் இருக்காங்க. பெண்களுக்கு அப்படி இல்லை, எப்படியோ ஒரு ஆண்கள் வந்து கஷ்டப்பட்டு பெண்களை படிக்க வச்சிடுறாங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸு எல்லாம் மேரேஜ் ஆச்சுன்னா ஹஸ்பண்ட் இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி படிக்க வச்சு வேலை வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துட்றாங்க. ஆனால் அந்த ஒரு ஆண் வர்றதுக்கு எவ்வளோ சிரமமாக இருக்குது அப்படின்றது இங்கே மாதிரி இந்த போட்டித் தேர்வுக்கு பயிற்சி கொடுத்துருக்க இடத்துல பார்க்கும்போது தான் தெரியும். ஏன்னா அவங்க வந்து இந்த ஃபீஸாக ஐயோ இவ்வளோ கட்ட முடியாது, இந்த ஃபீஸ் கொடுத்து படிக்கிறதுக்கு நம்மளால் முடியாது, இல்லை ஒரு நேரத்தை ஒதுக்கிறதுக்கு முடியாது, குடும்பத்துக்காக செலவழிக்க நேரமாக இருக்கும். வேலைக்கு போனாங்கன்னா வேலையை பார்க்கணும், வீட்டுக்கு வந்தால் குடும்பத்தை பார்க்கணும். இப்படி இருக்கும்போது அவங்க படிக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் கிடைக்காது. ஸோ ஆண்களுக்கு தான் இன்றைக்கி நிறைய வந்து கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ண வேண்டிய நிலையில் இருக்குது. இல்லை அப்படின்னா 50% ஆண்கள் 50% பெண்கள்னு பிரித்து கொடுத்தா பிரச்சனையே இல்லை. ஏன்னா வெரி ஈஸியாக அந்த 50% லேடிஸ் வந்துடுறாங்க. ஒரு 10 வேக்கன்ட் போடுறாங்கன்னா அதில் 5 ஆண்கள் 5 பெண்கள்னே கொடுத்துட்டு போகலாம். இந்த மாதிரி ஒரு இது கொடுக்கறதுக்கு பதிலாக அப்படி கொடுத்தாலும் எல்லாருமே ஏற்றுக்க போகிறாங்க. அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து இந்த இதை செவி சாய்க்க வேண்டும். இதை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு முன்பு நிறைய சிந்திக்க வேண்டும் என்பதை என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை இந்த சேனல் மூலியமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Unique Academy இன் சேர்மன் ஜெ கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.